தளபதியை கூட்டணிக்கு வர சொல்லி ஒரு முக்கியமான கட்சி இப்ப அழைப்பு விடுத்திருக்காங்க. அதுவும் திமுக கூட்டணியில இருக்க ஒரு கட்சி இந்த அழைப்பு விடுத்திருக்காங்க. இதனால இப்ப திமுக பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி கட்சி ஸ்டார்ட் பண்ணி முதல் மாநாட்டிலேயே அரசியல் எதிரி யார் அப்படிங்கறத திட்டவட்டமா தெரிவிச்சிட்டாரு. பிளவுவாத சக்திகளும் ஊழல் மலிந்த அரசியலும் கொண்ட கட்சிகள் தான் எங்களோட எதிரி அப்படின்ட்டு பொட்டுல அடிச்ச மாதிரி தளபதி ஓப்பனா சொல்லிட்டாரு. சோ தளபதி சொல்றது பாஜக திமுக இந்த ரெண்டு கட்சிகளை தான் சொல்றாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வெளிப்படையா தெரியுது. அது மட்டும் இல்லாம நாங்க ஆட்சிக்கு வந்தா கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தருவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சோ தளபதி இப்படி சொன்னதுனால திமுக கூட்டணியில புகைச்சல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இப்படிப்பட்ட சூழல்ல காங்கிரஸ் கட்சி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்பவுமே நம்ம திமுகவை நம்பி இருக்க கூடாது, தனிச்சு நிக்கணும், அப்பதான் நம்மளோட பலம் என்ன அப்படிங்கிறது தெரியும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திமுகக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. சோ இது எல்லாத்தையுமே நமக்கு சாதகமா பயன்படுத்தணும் அப்படின்ட்டு தளபதி நினைக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல திமுக கூட கூட்டணியில இருக்கும் போதே தமிழக காங்கிரஸ் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்துத்துவ சக்தி அளிக்க இந்தியா கூட்டணிக்கு வாங்க அப்படின்ட்டு தளபதிக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. தமிழக காங்கிரஸ் தலைவர் இப்படி தளபதிக்கு அழைப்பு விடுத்தது திமுகக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை தளபதி கூட்டணிக்கு ரெடி அப்படின்னு சொன்னார்னா திமுகவை கலட்டி விட்டுட்டு காங்கிரஸ் வெளியில வந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நியூஸை வச்சு பார்க்கும்போது தெரியுது. சோ இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.